அடுத்ததாக யார் மேல துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட போகுது, இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் மிக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்கு. இதனுடைய பின்னணியில இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் யார், இவர்களுக்கான உத்தரவுகள் எங்கே இருந்து வந்தது, எப்படியான திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டிருக்கு என்பது தொடர்பில் இலங்கை போலீஸ் திணைக்களத்துடைய விசாரணை அறிக்கைகள்ல மிக முக்கியமான தகவல்கள் எல்லாமே அம்பலமாக இருக்குது. அது மட்டுமல்லாம நேற்று மினுவாங்கொட பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டுக்கும் நீதிமன்ற வளாகத்துக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டுக்கும் இடையில மிக நெருங்கின தொடர்புகள் எல்லாமே இருக்குது. இதனுடைய பின்னணியில மிக முக்கியமான நபர் ஒருவர் இன்றைக்கு சிக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி மிக முக்கியமான நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்கான முதற்கட்ட கோரிக்கைகள் கூட வைக்கப்பட்டிருக்குதாக. இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். என்ன விடயம் என்று சொன்னால், நேற்றைய நாளில் இரண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஒன்று மினுவாங்கொட பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு, இரண்டாவது பன்னளவில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட விவகாரம். இந்த இரண்டு சம்பவத்துக்கும் இடையில மிக நெருங்கின தொடர்புகள் இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முதலாவதாக இந்த மினுவாங்கொட துப்பாக்கிச் சூடு ஏன் இடம்பெற்றது, இதுல இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா, அண்மையில இந்த கணேமுள்ள சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து படுகொலை செய்யப்படுறதுக்கு இரண்டு பிரதான அமைப்புகள் காரணமாக இருந்தது. ஒன்று பிரான்சை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய அமைப்பு, இன்னும் ஒன்று துபாயை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய அமைப்பு. இதுல துபாயில இருந்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய நபர் கெஹல் பத்திர பத்மே, அதாவது மிகப்பெரிய போதைப் பொருள் வியாபாரி, சட்டவிரோத செயற்பாடுகளை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வன்முறை கும்பலினுடைய தலைவர் என்று சொல்லி அறியப்படுகிறார். இவருடைய உத்தரவின் பேர்ல தான் இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டவர். இந்த படுகொலைக்கு பழிவாங்குற முகமாக இந்த துபாயில இப்ப இருக்கக்கூடிய கெஹல் பத்திர பத்மேனுடைய நெருங்கின நண்பர் மேலதான் நேற்று மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்படுது. அதாவது இனம் தெரியாத இரண்டு நபர்களால், மோட்டார் சைக்கிளில் வந்திருக்கக்கூடிய இனம் தெரியாத இரண்டு நபர்களால டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பாவிச்சு அவர் மேல துப்பாக்கிச்சூடுகள் நடாத்தப்பட்டிருக்குது. இதுல இவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்று கொஞ்ச நேரத்தில் பன்னல பகுதியில் வைத்து இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதாவது இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இவர்கள் இருவரையுமே விசாரணைக்கு உட்படுத்தியதுல மிக அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே தெரிய வருது. ஒரு மிக முக்கியமான நபரும் சிக்கப்படுகிறார். அதாவது புதிய ஒரு குற்றவாளியும் இதுக்குள்ள சேர்க்கப்படுகிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலைக்கு பழிவாங்குற முயற்சியாக இப்ப துபாயில் இருக்கக்கூடிய அந்த கெஹல் பத்திரவனுடைய மனைவியினுடைய தாய் தந்தையரை இலக்கு வைத்து ஒரு துப்பாக்கிச் சூடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இவர்கள் இருவரும் தான் அடுத்த இலக்காக அவர்கள் மேல குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னா, இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க இந்த இரண்டு இளைஞர்களையும் அதற்காக தயார்படுத்தி இவர்கள் இருவரையும் அந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அந்த வீதியை தெளிவான ஒரு காணொலி எடுத்து அனுப்புமாறு துபாயில் இருந்த ஒரு நபர் கூறியிருக்கிறார். அந்த நபர் தான் சமீர என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். இவர் துபாயில இருந்து இவர்களுக்கு அந்த போதைப் பொருட்கள் வாங்குவதற்கு அதுகளை உபயோகிக்கிறதுக்கு என்று சொல்லி பணங்களை அனுப்பி வாரதாகவும், இதுல தான் அவர்களுக்கு இடையில தொடர்பு ஏற்படுத்தி இப்படி ஒரு செயற்பாடுகளுக்காக இவர்கள் இருவரையும் நியமித்திருக்கிறார்கள். இந்த செயற்பாடுகளை ஏற்றுக்கொண்டு இவர்கள் இருவரும் நேற்று அந்த கெஹல் பத்ரவனுடைய மாமியினுடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய அந்த வழிகள் எல்லாத்தையுமே தெளிவான காணொலியாக எடுத்து அவர்களுடைய வீட காணொலியாக எடுக்க முற்படைக்க தான் இவர்கள் போலீஸ் தரப்பால் கைது செய்யப்படுறார்கள். இதற்கு பிறகுதான் விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசாரணையில இன்னும் ஒரு மிக அதிர்ச்சிகரமான தகவலும் வெளிவருது. என்னன்னு சொன்னா, ஏற்கனவே அவர்களை கொலை செய்யறதுக்கான துப்பாக்கி கூட அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது பன்னளவில் இருக்கக்கூடிய ஹொஸ்வத்த பகுதியில் இந்த துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டிருக்குது. இவர்கள் இருவரையும் அழைத்து சென்று அந்த துப்பாக்கி கூட இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்குது. ஆக மிகப்பெரிய முயற்சி ஒன்று தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் அடுத்த இலக்காக இவர்கள் இருவரும் தான் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இப்ப அவர்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது. அந்த வீட்டில் அந்த ஹெகல்பத்ர பத்மியினுடைய மனைவியினுடைய தாய், தந்தை, இன்னும் ஒரு தம்பியாரும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் மூவருக்கும் அந்த பாதுகாப்புகள் வழங்கப்படுகிறது. மட்டுமல்லாம இந்த காணொளி எடுத்திருக்கக்கூடிய அதே நபர்களைத்தான் இவர்கள் துப்பாக்கி சூட்டுக்காக தயார்படுத்தினதாகவும் அவர்கள் அதுக்கு தயாராகித்தான் அங்க வந்தது என்ற அடிப்படையில் இப்ப இவர்கள் இருவருமே விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கப்படுகிறார்கள். எப்படியான நகர்வுகள் எல்லாமே இடம்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சக்கான பாதுகாப்பு செயலாளர் பதவி. அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கத்துக்கு கீழே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டம் திட்டப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கோரிக்கைகள் கூட விடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு பலர் ஆதரவுகள் கூட தெரிவிச்சிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இப்ப நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலை, அதாவது துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறுது, இதால தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், அமைதி இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரில்லை என்று சொல்லி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. மிக பிரதானமாக எதிர்க்கட்சிகள் வந்து அவருடைய கோரிக்கைகளை முன் வச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அப்படி வழங்கப்பட்டா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா நிலைமைகளையுமே அவர் வெறும் ஒரு மாதத்துக்குள்ள சரி செய்து தருவார் என்று சொல்லியும் மஹிந்த தரப்பால கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்குது. இதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னு சொன்னா, இந்த கோட்டாபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், இவர்கள் இருவருமே நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தவர்கள், எல்லாத்துக்குமே தைரியமாக முடிவெடுத்தவர்கள், நேர்மையாக செயற்பட்டவர்கள் என்று சொல்லி மஹிந்த தரப்பு சொல்லி இருக்குது. இப்படியான கோரிக்கைகளை வச்சுக்கொண்டு இதன் அடிப்படையில் நீங்கள் இவர்களுக்கு பதவிகள் வழங்கினா இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடுகளோ இல்லை இந்த பாதுகாப்பு செயற்பாடுகளோ அவர்கள் வெறும் ஒரு மாதத்தில் எல்லாத்தையுமே இல்லாமல் செய்து ஒரு சீரான நாட்டை கட்டி எழுப்புவார்கள் என்று சொல்லி கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்குது. இந்த கோரிக்கைக்கு மஹிந்த தரப்பை சேர்ந்திருக்கக்கூடிய பலர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சோ அல்லது மஹிந்த ராஜபக்சோ இவர்கள் இருவருமே வந்து நாட்டில் பல அசாதாரண சூழ்நிலைகள் இருக்க இவர்கள் நேரடியாக முடிவெடுத்ததால இவர்களுக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் கூட இருக்குது. ஆக இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டுதான் இந்த பதவியை கேட்கிறோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கையாக இந்த விடயம் முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆக இது சார்ந்து இனி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படியான நகர்வுகள் எடுக்க போகுது, இந்த விடயம் பல பேருடைய ஆதரவுகளை பெற்றிருக்கிறதால எப்படியாக சூடு பிடிக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து மிக மிக பிரதானமாக கோட்டாபாய ராஜபக்சவுக்கான இந்த பாதுகாப்பு செயலாளர் பதவி, அதற்கான கோரிக்கை சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உங்கள் எல்லாருக்குமே அர்ஜுன் மகேந்திரனை தெரிந்திருக்கும். முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சி காலத்துல இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி, கிட்டத்தட்ட பத்து மில்லியன் ரூபாய் பிணைமுறி மோசடியோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இலங்கையால தேடப்படுகிற ஒரு நபர். இவர் வந்து இந்த பிணைமுறி மோசடியில் சம்பந்தப்பட்ட பிறகு இலங்கையிலிருந்து சிங்கப்பூருக்கு ஒரு திருமண வைபவத்துக்கு செல்றதாக சொல்லிவிட்டு இப்ப சிங்கப்பூர்ல செட்டில் ஆகி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இவரை மீளவும் இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கையில இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஈடுபட்டது. என்னன்னு சொன்னா, இவரை மீளவும் இலங்கைக்கு அழைத்து வந்தால் தான் இந்த பிணமுறை மோசடி சம்பந்தமாக விசாரிக்கலாம், அது சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஆனா இதற்கு இப்ப சிங்கப்பூர் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, எக்காரணம் கொண்டும் நாங்கள் அர்ஜுன் மகேந்திரனை மீளவும் இலங்கைக்கு அனுப்ப மாட்டோம் என்று சொல்லி சிங்கப்பூர் உயர்ஸ்தானிகர் தெரிவிச்சிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னு சொன்னா அனுர அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஏழு வழக்குகள்ல இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கம் உண்டு, மிக பிரதானமான வழக்கு. ஆக இந்த வழக்கு விசாரணையும் இப்படி முட்டுக்கட்டையாக இடைநடுவிலே நிற்கிறது, மிகப்பெரிய ஏமாற்றங்களை ஏற்படுத்தி இருக்குது. இது சார்ந்து எதிர்க்கட்சிகள் இனி பல கேள்விகளை கேட்க போகுது. ஏன்னு சொன்னா ஏற்கனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட விவரமாக இருக்கட்டும், இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடியாக இருக்கட்டும், எல்லா வழக்குகளுமே ஒரு இடத்துல போய் அப்படியே நிற்கிது, முடிகிற பாடா காணொலியாக. இது சார்ந்து இனி ஜனாதிபதி அனுருடைய அரசாங்கம் என்ன நகர்வுகளை முன்னெடுக்க போகுது? ஏன் இந்த சிங்கப்பூர் அரசாங்கம் அர்ஜுன் மகேந்திரனை மீளவும் நாடு கடத்ததில்லை? ஏன்னு சொன்னா அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இருக்குது, மோசடியில் ஈடுபட்டவர் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்க ஒரு நபரை விசாரிக்கிறதுக்கு ஏன் அந்த அரசாங்கம் அனுமதிக்கவில்லை என்று சொல்லி என்னை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் யாராவது வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருந்தா சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய சட்டத்தின் பிரகாரம் அங்க குடியுரிமை பெற்றிருக்கக்கூடிய ஒருவரை மீளவும் அவருடைய நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரிக்க முடியாதா, எப்படியான சட்டங்கள் தான் அங்கே இருக்குதான்னு சொல்லி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலருக்கும் அந்த தகவல்கள் பிரயோசனமாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட நிலையில் ஜனாதிபதி அனுரனுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக இந்த விடயங்கள் எல்லாமே மாறி இருக்குது. இந்த சவால்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கோட்டாபாய ராஜபக்சவுடைய அமைப்பு பதவிகளை கைப்பற்றுவதற்கான அதுக்குள்ள ஒரு நகர்வுகளை முன்னெடுத்து கொண்டு வருவதாக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. எப்படியான நகர்வுகளாக போக போகுது, இனி வர நாளத்துல இந்த இலங்கையினுடைய அரசியல் பரப்பு எப்படி நகரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.